எங்களுடைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை சர்வதேச ரீதியாக கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை இந்த அரசியல் கலக்காத சம்மேளனங்களை உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அரசாங்கம் சொல்லுகிறது, இனி மதங்களுக்குள்ளோ அல்லது சமூகங்களுக்குள்ளோ சரிசமமான சூழலை உருவாக்குவதுதான் தங்களுடைய கடமை என்று சொல்லுகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய இளைஞர்கள் சர்வதேச ரீதியாக திறமைகளை கொண்டாலும் கூட அதை கடந்த கால அரசாங்கங்கள், நாங்கள் எவ்வளவுதான் அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவை தெரிவித்தாலும் இந்த இன ரீதியான பார்க்கப்படுகின்ற நிலை இல்லாதொழிக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் அதை சரிபட செய்யும் என்ற நம்பிக்கை இனி நடக்கப் போகின்ற காலங்களிலே தான் செய்கின்ற முறையை வைத்து நம்ப முடியும். ஆகவே இந்த இளைஞர்கள், யுவதிகள் விளையாட்டுத் துறையிலே தங்களுடைய திறமையை காட்டுகின்ற போது அது முக்கியமாக எல்லா சரிசமனாக அவர்களுடைய அந்த விளையாட்டுத் துறையை ஊக்குவிக்கின்ற வகையில் அரசாங்கம், இந்த அமைச்சு சரியான முறையிலே இளைஞர்களை இனங்கண்டு தமிழர் தரப்பிலே, தமிழ் பேசும் மக்களுடைய அந்த தரப்பிலே இந்த விளையாட்டுத் துறையை மேம்படுத்துகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற ஒரு பிரதானமான செயல்பாட்டை செய்ய வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடு என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். உண்மையிலே இந்த விளையாட்டுத்துறையானது எங்களுடைய வடக்கு கிழக்கிலே கூடுதலாக எனது வன்னி மாவட்டத்திலே மன்னாரை எடுத்துக்கொண்டால் ஃபுட்பாலிலே, கிரிக்கெட்டிலே தங்களுடைய திறமைகளை இன்றைக்கும் காட்டிக்கொண்டிருக்கின்ற நிலை இருக்கிறது. அதேபோல் வவுனியாவிலே கிரிக்கெட்டிலே முதன்மையான இடத்தை எங்களுடைய பாடசாலை மாணவர்கள், இளைஞர்கள் முதன்மையாக இருக்கிற சூழல் காணப்படுகிறது. முல்லைத்தீவிலே பார்த்தீங்கன்றால் எங்களுடைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வளர்க்கின்ற சூழல்கள் இருந்தாலும் கூட அங்கே முல்லைத்தீவு மாவட்டத்திலே பல வருடங்களாக ஒவ்வொரு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் கொடுக்கின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பொது மைதானம் என்பது முல்லைத்தீவு மாவட்டத்திலே இல்லாது இருக்கிறது. அதற்கு காணிகளை உடனடியாக கண்டுபிடித்து செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஊக்குவிப்பு, அந்த ஊக்கப்படுத்துகின்ற விளையாட்டிலே பயன்படுத்துகின்ற அந்த போதை சம்பந்தமான விடயங்களை அரசாங்கம் கவனத்தில் எடுத்ததிலே உண்மையிலே நாங்கள் வரவேற்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய இளைஞர்களை பொறுத்தமட்டிலே தானாகவே முயற்சி செய்து முன்னேறுகின்ற வாய்ப்புகளை எங்களுடைய இளைஞர்கள் கொண்டிருக்கிறார்கள். வவுனியாவை பொறுத்தமட்டிலே இந்த கிரிக்கெட் மைதானத்திற்கு கிரிக்கெட் சம்மேளனம் பல கோடி ரூபாயை ஒதுக்கியதாக சொல்லப்பட்டாலும் கூட அந்த இடங்கள் கண்டுபிடிக்காத ஒரு நிலை காணப்படுகிறது. வவுனியாவிலே கிரிக்கெட்டை பொறுத்தமட்டிலே கூடுதலான இளைஞர்கள் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்ற நிலை இருக்கின்ற சூழலிலே இந்த மைதானம் என்பது புறக்கணிக்கப்படுகின்ற நிலை காணப்படுவதால் உண்மையிலே உடனடியாக இதை அமைச்சர் அவர்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். சபாநாயகர் அவர்களே, உண்மையிலே திறமையான இளைஞர்கள் உதைபந்தாட்டத்திலும் கிரிக்கெட்டிலும் ஏனைய கராத்தே, குன்ஃபு போன்ற விளையாட்டுத் துறைகளிலே எங்களுடைய இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் புறக்கணிக்கப்படுகின்ற செயல்பாடு கடந்த காலங்களிலே இருந்து வந்தது. அது இனவாத ரீதியாக பார்க்கப்படுகிறதா அல்லது எப்படி பார்க்கப்படுகிறது என்ற ஒரு நிலை இல்லாது இருக்கின்ற சூழலிலே எங்களுடைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை சர்வதேச ரீதியாக கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை இந்த அரசியல் கலக்காத சம்மேளனங்களை உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு பிரதேசத்திலும் அந்த இளைஞர்களை இனங்கண்டு அரசாங்கம் சொல்லுகிறது, இனி மதங்களுக்குள்ளோ அல்லது சமூகங்களுக்குள்ளோ சரிசமமான சூழலை உருவாக்குவதுதான் தங்களுடைய கடமை என்று சொல்லுகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய இளைஞர்கள் சர்வதேச ரீதியாக திறமைகளை கொண்டாலும் கூட அதை கடந்த கால அரசாங்கங்கள் நாங்கள் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும், நாங்கள் எவ்வளவுதான் அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவை தெரிவித்தாலும் இந்த இன ரீதியான பார்க்கப்படுகின்ற நிலை இல்லாதொழிக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் அதை சரிபட செய்யும் என்ற நம்பிக்கை கடந்த இனி நடக்கப் போகின்ற காலங்களிலே தான் செய்கின்ற முறையை வைத்து நம்ப முடியும். ஆகவே இந்த இளைஞர்கள், யுவதிகள் விளையாட்டுத் துறையிலே தங்களுடைய திறமையை காட்டுகின்ற போது அது முக்கியமாக எல்லா சரிசமனாக அவர்களுடைய அந்த விளையாட்டுத் துறையை ஊக்குவிக்கின்ற வகையில் அரசாங்கம், இந்த அமைச்சு சரியான முறையிலே இளைஞர்களை இனங்கண்டு தமிழர் தரப்பிலே, தமிழ் பேசும் மக்களுடைய அந்த தரப்பிலே இந்த விளையாட்டுத் துறையை மேம்படுத்துகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற ஒரு பிரதானமான செயல்பாட்டை செய்ய வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு நிலைப்பாடு என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையிலே இந்த இளைஞர்களுடைய செயல்பாடு என்பது மிக முக்கியமான ஒரு நிலையை கொண்டிருக்கிறது. இன்னொன்று சொல்ல வேண்டும், அமைச்சர் இல்லை, பிரதம அமைச்சர் இருக்கிறாரா தெரியவில்லை.
பிரதி அமைச்சர், நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா நாங்கள் சொல்லுவதை நீங்கள் கவனத்தில் எடுத்தால்தான், பல விஷயங்கள் பேசியிருக்கிறேன், நீங்கள் கவனத்தில் எடுக்கவில்லை என்று நினைக்கின்றேன். எங்களை பொறுத்த மட்டிலே, மன்னாரை பொறுத்த மட்டிலே மூன்று பிரதானமான மைதானங்கள். ஒன்று நறுவழி குளம், இன்னொன்று பள்ளிமுனை, இன்னொன்று எமில் நகர் பனங்கடிக்கோட்டு. இந்த மூன்று மைதானங்களும் எங்களுடைய அமைச்சர் பார்வையிட்டார். வந்து நான் பாராளுமன்றத்திலே உரையாற்றிய பின்பு அங்கு வந்து பார்வையிட்டார். அதிலே இந்த எமில் நகர் மைதானம் என்பது ஊழல் நடைபெற்றதாக நாங்கள் சந்தேகப்படுகிறோம். அதனுடைய வேலை திட்டம் குறிப்பாக ஒன்றுமே நடைபெறவில்லை. அதற்கான பணம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது, வேலை நடந்ததாக. அதை உடனடியாக விசாரிப்பதற்கான ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும். ஏனென்றால் பல கோடி ரூபாய் அந்த மைதானத்துக்கு நான் தயாசிறி ஜெயசேகர அமைச்சராக இருக்கிற போது பெற்றுக் கொடுத்த பணம், அது வேலையை ஒன்றும் சிறப்பாக நடைபெறவில்லை. ஆனால் பணங்கள் நடைபெற்றதாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு விசாரணையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது நறுவிழி குளம், அமைச்சரிடம் பேசுகின்ற போது அது வேலை தொடங்கி இருக்குது என்று சொன்னார்கள். ஆனால் துரிதப்படுத்த வகையிலே அந்த மைதானம் நடைபெறவில்லை. அமைச்சர் அவர்கள் இருந்தால் அதுக்கான பதிலை சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். அவர் நேரடியாக சென்று அந்த இடங்களை பார்வையிட்டு அதற்கான நடவடிக்கை என்ன என்பதை இட்ட வரைக்கும் தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே பிரதி அமைச்சர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். உண்மையிலே வவுனியாவிலே பல கோடி ரூபாய், அதிகமாக கோடி ரூபாய்கள் பொது மைதானத்துக்கு, கிரிக்கெட் மைதானத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு இடம் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னணியிலே அது இன்னும் அனுமதி கிடைக்காத ஒரு நிலை காணப்படுவதாக நாங்கள் அறிகிறோம். அதிலே அமைச்சு கவனமெடுத்து அந்த மைதானத்தை செப்பனிடுவதற்கு பணத்தை கிரிக்கெட் சம்மேளனம் ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் மைதானம் இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் கூட அதுக்கான அனுமதி கொடுக்கப்படாத ஒரு நிலை காணப்படுவதால் அமைச்சு இதிலே தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வவுனியாவை பொறுத்தமட்டிலே நான் முன்பு சொன்னது போல இந்த கிரிக்கெட் கூடுதலான ஊக்குவிப்பு இளைஞர்களிடையே, பாடசாலைகளிடையே இருக்கிறது.
மைதானங்கள் மிக குறைவாக இருக்கிறது. சில மைதானங்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, சில மைதானங்கள் ஃபாரஸ்டுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே இந்த விளையாட்டுத்துறையை நாங்கள் ஊக்குவிப்பதற்கு நல்ல முயற்சியை எடுப்போமான இருந்தால் இந்த விளையாட்டுத்துறையிலே ஊக்கப்படுத்துகின்ற மருந்தை பயன்படுத்துவதற்கு எப்படி நாங்கள் தடை சட்டத்தை கொண்டு வருகிறோமோ அதே போல் இந்த இளைஞர்களை இந்த விளையாட்டுத்துறையிலே ஊக்குவிக்கின்ற சமயத்திலே அவர்கள் போதைக்கு அடிமையாகாத ஒரு நிலையை நாங்கள் கொண்டு வர முடியும். ஆகவே வவுனியாவிலே பல மைதானங்கள் செயல்பட முடியாமல் இருக்கிறது. வவுனியாவிலே பிரதேச சபைகளுக்கான மைதானங்களும் நகர சபைகளுக்கான மைதானமும் இருக்கிறது. இந்த நகர சபை மைதானத்திலே தான் கூடுதலாக பொதுமக்களும் விளையாட்டுகளும் நடைபெறுகிற வழக்கம். நேற்றைய தினம்தான் எங்களுடைய டிடிஎன்ஏ தமிழ் கட்சிகள் அனுசரணையோடு ஆட்சியை நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மைதானத்திற்கு செப்பனிடுவதற்கான வசதி வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்ற இந்த சந்தர்ப்பத்தை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அதைவிட மன்னாரிலே நான் ஏற்கனவே சொன்னது போல 3 பிரதான இடங்களான நரவிழிக்குளம், எமில் நகர், அடுத்ததாக பள்ளிமுனை மைதானம், இந்த 3 மைதானங்களும் நரவிழி குளத்தை பொறுத்தமட்டத்திலே நீச்சல் தடாகம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிற சூழலிலே அது தாமதமாக நடைபெறுகிறது. அது பல காலமாக அந்த நரவிழி குளம் பல பிரச்சனைகள் காரணமாக நிப்பாட்டி அமைச்சர் அவர்கள் சென்று பார்வையிட்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஊக்குவிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணுவதாக சொல்லியிருந்தார்கள். அதை உடனடியாக பிரதி அமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எமில் நபர் ஏற்கனவே நான் சொன்னது, அது ஊழல் நிறைந்த அந்த விளையாட்டு மைதானம் காணப்படுகிறது. அதற்கான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இந்த பள்ளிமுனை விளையாட்டு மைதானம் அதையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். உண்மையிலே பள்ளிமுனையை பொறுத்தமட்டிலே கூடுதலாக ஃபுட்பாலிலே மிக திறமை கொண்ட இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதேபோல் பேசாலை, வங்காலை போன்ற இடங்களிலேயும் மைதானங்கள் இல்லாத காரணத்தால் அந்த இளைஞர்கள் பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகவே மன்னார் மாவட்டத்திலே குறிப்பாக உதைபந்தாட்ட மிகவும் பிரபலியமான மாவட்டமாக கருதப்படுகின்ற மன்னார் மாவட்டத்திலே பாடசாலைக்கான உதைபந்தாட்ட நிகழ்வுகளையும் அவர்கள் ஊக்குவிக்கப்படுகின்ற வகையிலே அவர்கள் ஒரு பெரிய ஒரு உதைபந்தாட்ட சர்வதேச திறமைகளை கொண்டவர்களாக வருகின்ற வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அவர்களை இந்த உதைபந்தாட்டத்திலே உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு பிரச்சனை, இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்திலே அவர்கள் வேலை செய்வது குறைவாக இருக்கிறது. மாவட்ட ரீதியாக அமைக்கப்படுகின்ற குழுக்கள் பல வருடங்களாக அது அமைக்கப்படாமல் பின்தங்கிய நிலையில் இருக்கிறது. இளைஞர்களுக்கு அந்த சம்மேளனத்தினுடைய முரண்பாடு காரணமாக நீதிமன்றங்களுக்கு செல்லுகின்ற வாய்ப்பு காணப்படுகிறது. நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்துகின்ற வாய்ப்பை உதைபந்தாட்ட சம்மேளனம் கவனத்தில் எடுக்கவில்லை. அவை அமைச்சர் அவர்கள் இந்த உதைபந்தாட்ட சம்மேளனத்துக்கு நீங்கள் அதை கவனம் எடுக்க வேண்டும் என்ற அரசியல் கலந்த விடயங்களாக இது இருக்கிறது போல சந்தேகமாக இருக்கிறது. ஆகவே ஃபுட்பால் கால்பந்தாட்ட மிகவும் திறமையாக இருக்கிற எங்களுடைய பிரதேசங்களிலே இந்த சம்மேளனம் தனது கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். பல இடங்களிலே நிர்வாகங்கள், மன்னாரை பொறுத்தமட்டிலே நிர்வாகம் பல வருடங்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் விடத்தல் தீவு பகுதியிலே மாந்தை பிரதேசத்திலே அது ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு வளர்ந்து வந்திருக்கிறது. அவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்ய சொன்னாலும் கூட இந்த சம்மேளனம் அக்கறை இனமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே அதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இப்படித்தான் கிரிக்கெட்டிலும் கடந்த காலங்களிலே அரசியல் தலையீடு இருந்த காரணத்தால் சர்வதேச ரீதியாக நாங்கள் மிளிரவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே வடக்கை பொறுத்தமட்டிலே உதைபந்தாட்டத்திலே முதன்மை இடத்திலே இருக்கிற எங்களுடைய பிரதேசம் அதை ஊக்குவிக்கின்ற வகையிலே அந்த மைதானங்கள் உருவாக்கப்படுகின்ற வகையிலே எல்லா விடயங்களும் அமைய வேண்டும். அதற்கான வழிகளை கூடுதலாக அரசாங்கத்தினுடைய பார்வை இந்த போரால் பாதிக்கப்பட்ட வடமாகாணம் மேல்நிறுத்தப்பட வேண்டும், செப்பனிடப்பட வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு அரசாங்கம் இருப்பதாக நாங்கள் பல அவருடைய கூற்றுக்கள் ஊடாக அறிகிறோம். அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஆகவே இந்த விடயத்திலே விளையாட்டுத்துறை என்பது நான் தனியே வடக்கை மட்டும் பேசவில்லை, கிழக்கை மட்டும் பேசவில்லை, ஒட்டுமொத்த இலங்கையிலும் இந்த விளையாட்டுத்துறை ஊக்குவிக்கப்படுகின்ற போதுதான் இளைஞர்கள் தவறான செயல்பாட்டிலே இருந்து மீளக்கூடிய வகையிலே அவருடைய நிலைப்பாடுகள், அவருடைய செயல்பாடுகள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது ஆரம்பத்திலே பாடசாலைகளில் இருந்து வர வேண்டும். அப்படி பாடசாலைகளில் இருந்து வருகின்ற சூழலில்தான் அவர்களை அந்த ஒரு உச்சகட்ட விளையாட்டு துறைக்கு விளையாட்டு வீரர்களை பல வீரர்களை பல துறைகளிலே நாங்கள் வளர்த்தெடுக்க முடியும். ஆகவே ஒரு நல்ல விடயம் நீங்கள் இந்த ஊக்குவிக்கின்ற, அதாவது விளையாட்டுத் துறையிலே போதை சம்பந்தமான ஊக்குவிப்பு மருந்துகளை தடை செய்வதற்கான அரசாங்கம் எடுத்த முயற்சி வரவேற்கத்தக்கது. அது கட்டாயம் கொண்டு வரப்பட வேண்டும். அதே நேரத்திலே இந்த இளைஞர்களுடைய எதிர்கால வாழ்க்கை, இந்த இளைஞர்களுடைய விளையாட்டு ஆர்வம், இந்த இளைஞர்களுடைய தாங்கள் சர்வதேசம் அல்லது இலங்கை பூராவும் பேசப்படுகின்ற விளையாட்டு வீரர்களாக மாற வேண்டும் என்பது ஒரு ஆசையாக, கனவாக இருக்கிறது. ஆகவே இந்த குறிப்பாக கிரிக்கெட், குறிப்பாக ஃபுட்பால், இப்படியான பிரதேசங்கள், இப்படியான விதங்களில் கராத்தே மிகவும் ஒரு திறமையாக இளைஞர்கள் வளர்ந்து வருகின்ற சூழலில் அரசாங்கம் இதிலே தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நான் சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். என்னை பொறுத்த மட்டிலே முல்லைத்தீவு மைதானம் இவ்வளவு காலம் பல வருடங்களாக அந்த முல்லைத்தீவு மைதானம் என்பது பேசும் பொருளாகத்தான் இருக்கிறது. அதை இந்த அமைச்சு கவனத்தில் எடுத்து நாங்களும் உங்களுக்கு ஆதரவு தயாராக இருக்கிறோம். அந்த வகையிலே நீங்களும் அந்த முல்லைத்தீவு மைதானத்தை ஊக்குவிக்கின்ற, அதை செப்பனிடுகின்ற, அதை கண்டுபிடித்து, நிலத்தை கண்டுபிடித்து அதை செயல்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற செயல்பாட்டை இறங்குகின்ற போது நாங்களும் பூரண ஆதரவை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். அந்த வகையிலே இந்த விளையாட்டுத்துறை என்பது எங்களுடைய நாட்டை பொறுத்தமட்டிலே அரசியல் கலவாத ஒரு நீதியான நேர்மையான விளையாட்டுத்துறை திணைக்களங்களாக விளையாட்டுத்துறையை கவனத்தில் எடுக்கின்ற வாய்ப்பை உண்டு
Honorable Adaikalanathan, you have 2 more minutes.
பண்ணுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அடுத்த விடயமாக நான் இந்த விளையாட்டுத்துறையை கடந்து செல்கிறேன். என்னை பொறுத்தமட்டிலே இந்த சைனாவினுடைய ஒப்பந்தங்கள் 15 ஒப்பந்தங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டதாக பேசப்படுகிறது. ஆனால் இந்தியாவினுடைய ஒப்பந்தங்கள் வெளியிலே பேசப்படுகின்ற, அதை மறுத்து அதை செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற எதிர்ப்புகளை கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கிறது. அம்பாந்தோட்டை ஹாபரை பொறுத்தமட்டிலே 99 வருடங்கள் லீஸ்டுக்கு சைனாவுக்கு கொடுத்ததாக நாங்கள் அறிகிறோம். அது பாராளுமன்றத்துக்கு வரவில்லை. ஆகவே இந்த சைனாவோடு செய்கிற உடன்படிக்கை ரகசியமாக இருக்கக்கூடாது. அயல்நாடு இந்தியா இருக்கிறது. அது ஆரம்பத்திலே இந்த பொருளாதார ரீதியாக தன்னை முழு அர்ப்பணிப்போடு செயல்படுகின்ற ஒரு நாடாக இருந்தது. ஆகவே இந்த விடயத்தில் இந்த 99 வருஷம் எதற்காக கொடுக்கப்பட்டதென்ற விளக்கத்தை சபையிலே கொண்டு வந்து பாராளுமன்றத்திலே அதை விவாதத்துக்கு எடுத்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து.